Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
இயக்குனர் ராஜகுமாரனை காதலிச்சு பெற்றோர்களை எதிர்த்து திருமணம் செய்துக்கிட்ட தேவயானி தற்போது தன்னுடைய குடும்பத்தோடு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துட்டுருக்காங்க. 2001வது வருடம் திருமணம் செய்த இந்த தம்பதிகளுக்கு பிரியங்கா, இனியா அப்படின்னு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. சினிமாவில் நட்சத்திர தம்பதியாக காதலிச்சு அதிகமாக திருமணம் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் சில ஜோடிகள் விஷயத்தில் போயிடுது. அதுலேயும் ஒரு சில ஜோடிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதில் ஒரு ஜோடி தான் தேவயானி ராஜகுமாரன். இந்த நிலையில் ராஜகுமாரன் தன்னுடைய மகள் இனியாவோட பேட்டியில் பேசும்போது வாழ்க்கையில் இவங்க பட்ட கஷ்டத்தை பற்றி பேசியிருக்காங்க. இயக்குனர் ராஜகுமாரன் சொல்லும்போது, நாங்கள் 2 பேரும் திருமணம் செய்ததை பல பேரும் விமர்சித்தாங்க. நான் அழகாக இல்லைன்னு சொன்னாங்க. நான் தேவயானிக்கிட்ட குழந்தை வேண்டாம், என்னை மாதிரி பிறந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. அப்புறமா எங்களுடைய முதல் குழந்தை உருவாகி இருந்தப்போ பிரசவத்துக்கு 48 நாட்களுக்கு முன்னாடியே வயிறு வலி வந்துடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே வந்து 12.5 எனக்கு குழந்தை பிறந்தது. அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கிற நேரத்தில் குழந்தை பிறந்தது. ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு உதவிக்கு யாருமே இல்லாமல் தவிச்சப்போ நாங்கள் இருந்த பக்கத்து வீட்டில் இருந்த கணவன் மனைவி உதவிக்கு ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்தே தங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்தாங்க. குழந்தை பிறந்த அழுகை சத்தம் கேட்டப்போ ஹாஸ்பிட்டலில் எங்கேயோ குழந்தை அழுகுது அப்படின்னு நான் சொன்னப்போ அவங்க உனக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னே சொன்னாங்க. குழந்தை பிறந்தது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் எனக்கு அந்த நேரத்தில் பெரிய விஷயங்கள் நிறையவே இருந்தது. எதுவுமே தெரியாமல் இருந்தது. குழந்தைய வந்து நாங்கள் வளர்த்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாகவே பேசியிருந்தார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.